ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகியானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். அப்படி என்றால் என் குழந்தை, இன்று இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்கும் பட்சத்தில் இன்றைய இரவு உன்னுடைய கனவில் நான் எந்த ரூபத்தில் தோன்றப் போகிறேன் என்பதனை உனக்கு நான் சொல்லிவிடுவேன். இன்று நான் உன் கனவில் தோன்றப்போவது உறுதி. உன்னோடு சில விஷயங்களை பற்றி பேசப்போவதும் உறுதி. ஆனால் நான் வருகின்ற ரூபம் என்னவென்று உனக்கு தெரிய வேண்டும் என்றால் என்னுடைய வாக்கினை நீ கேட்டுத்தான் தீர வேண்டும். ஏன் தெரியுமா? கனவில் வருவது யாரோ என்று நினைத்து நீ பயப்படக்கூடாது. தெய்வம்தான் வருகின்றது என்று தெரியாமல் நீ கண் விழித்து முழித்து அதன் பிறகு பதற்றத்தோடு இருந்து கொண்டிருப்பாய். ஏதோ ஒன்று நம் கனவில் வந்ததே என்று என் குழந்தை பதறிக்கொண்டிருப்பாய். அப்படி நீ செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா இன்று இந்த வாக்கினை கேட்டால்தான் உனக்கு தெரியும் என்று சொல்லியிருக்கின்றேன். எல்லாம் கடந்து போகட்டும். உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நிகழ்வுகள் எல்லாம் இனிமேல் நடக்கத் தொடங்கட்டும். அதற்கு இந்த varahi இந்த இரவில் உனக்கு தரப்போகின்ற இந்த வாக்கானது, அதிலும் குறிப்பாக உன்னுடைய கனவில் தோன்றி உன்னோடு பேசப்போகின்ற அந்த விஷயமானது உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வருகின்ற பொழுது இந்த varahi உன் முன்னால் தோன்றி உன்னோடு நிச்சயமாக பேசி, அப்படியானால் இந்த நல்ல நாளில் இந்த நேரத்தில் நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்றால் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தமாகும். என் குழந்தையே, நான் உன்னுடைய கனவில் பல முறை தோன்றியிருக்கின்றேன். ஆனால் ஒரு சில முறை மட்டும்தான் நீ உன் கனவில் தோன்றியது இந்த varahi என்பதனை உணர்ந்திருக்கின்றாய். மற்ற நேரங்களில் எல்லாம் உன் கனவில் தோன்றியது நான் தான் என்பதனை உனக்கு சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் நீ என்னவோ ஏதோ என்று பயந்து ஓடியும் இருக்கின்றாய். ஆனால் இந்த நாளில் நான் உன் கனவில் தோன்றப் போவது சர்வ நிச்சயமான ஒரு உண்மை. இன்று இரவு 11 மணி அளவு, அதாவது இன்று இரவு 11 மணி அளவு சரியாக 12 மணிக்கு மேல் இந்த தாயானவள் உன்னுடைய கனவில் தோன்றுவேன். நான் உன் கனவில் வருகின்ற நேரம் உன் மனதிற்குள் மிகுந்த பதற்றம் ஏற்பட போகிறது என்பது உண்மை. அதை நான் அறிவேன். எழுந்ததும் தண்ணீரை குடித்துவிட்டு நீ படுத்து விட்டாய் என்றால், மீண்டும் உறக்கத்தை எடுத்துக்கொள்வாய் என்றால் உன் கனவில் வந்தது உன் varahi அம்மா நான் தான். அப்படி இல்லாமல் நீ பதற்றத்தோடு எழுந்திருந்து மறுபடியும் உறங்க முடியாமல் தவிப்பாய் என்றால் உன்னுடைய கனவில் வருவது ஏதோ ஒரு தீய சக்தி என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். இன்றைய நாளில் தீய சக்தி எதுவுமே உன் கனவில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன் உன் தாயானவள் வருகின்றாளோ அதன் பிறகு எதற்கு உனக்கு பயம்? என் குழந்தையே, முதலில் இன்று நான் உன் கனவில் வருவதற்கான முக்கியமான காரணம், உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று முடிவினை காணப்போகின்றது. நீண்ட நாட்களாகவே இந்த பிரச்சனை பல கஷ்டங்களையும் கவலைகளையும் என்னாலும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்ற பொழுது, விடிந்தவுடன் ஏன்தான் விடுகிறது என்பது போன்ற ஒரு உணர்வு, இரவு வந்துவிட்டால் எப்படித்தான் உறங்கப் போகிறோம் என்ற பயம், இப்படி உன்னுடைய நாட்கள் எல்லாமே நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் நமக்கு என்ன நடந்தது என்று பார்த்தால் கடைசியில் எதுவுமே நடந்திருக்காது. எந்த ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கடத்திவிட்டால் என் குழந்தை நீ சந்தோஷமாக இருந்துவிடலாம் என்று நினைத்தாயோ அந்த விஷயத்தை நிச்சயமாக என் குழந்தை உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். சரி, இப்பொழுது இந்த அம்மா உன் கனவில் தோன்றக்கூடிய ரூபம் என்னவென்று சொல்கின்றேன். இந்த varahi உன்னுடைய கனவில் தோன்றக்கூடிய ரூபம் காட்டுப்பன்றியினுடைய ரூபம். அதாவது உண்மையாகவே காட்டுப்பன்றியினுடைய ரூபத்தில் அம்மா உனக்கு தோன்றுவேன். நீ இப்பொழுது காண்கிறாய் அல்லவா, இதை வண்ணத்தில்தான் நான் உன் கனவில் தோன்றுவேன். அது மட்டுமல்லாமல் நான் உன்னிடத்தில் பேசப்போகின்ற விஷயம், அதாவது நான் உன்னிடத்தில் பேசப்போகின்ற விஷயம் என்னவென்பதையும் இப்பொழுதே உனக்கு சொல்லிவிடுகின்றேன். ஏனென்றால் சில சமயங்களில் என் குழந்தை கனவில் இருந்து பதற்றத்தோடு எழுந்து விட்டாய் என்றால் நான் பேச வருவதை உன்னால் கேட்க முடியாமல் போய்விடலாம். இன்று இந்த varahi வாக்கினை நீ கட்டாயமாக கேட்டுவிடத்தான் வேண்டும். ஏனென்றால் இதில் உன் வாழ்க்கைக்கான பல நல்ல விஷயங்கள் அடங்கி இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். இன்றைய நாளில் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கு பின்னாலும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன் varahi அம்மா நான் இருக்கின்றேன் என்பது உண்மையல்லவா? அதை நீ உணர்கிறாய் என்றால் என் குழந்தை முதலில் நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? மனதிற்குள் நம்பிக்கையோடும் நமக்கு நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான் என்றும் எப்பொழுதும் என் குழந்தை நீ மிகவும் மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். கவலை என்பது உன்னை ஒரு நாளும் தொற்றிக்கொள்ளக்கூடாது. எப்பொழுதுமே சந்தோஷத்தோடு நீ எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொண்டால் முடிவில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் குழந்தையே, இந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையை கண்டு பயப்படாமல் உனக்கு துணையாக இந்த varahi நிற்கின்றாள் என்பதனை மட்டும் புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் சரி, நாம் இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாவற்றையும் தைரியமாக நம் அம்மாவின் துணை கொண்டு எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருந்துவிட்டால் போதும். மற்றதையெல்லாம் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நடக்க இருக்கும் விஷயங்களை, சந்தோஷங்களை உன் வாழ்க்கையில் அள்ளி கொடுக்க உன் அம்மா நான் இருக்கின்றேன். எதற்காக என் குழந்தையே நீ கண் கலங்குகின்றாய்? உன் கண்ணீரை துடைத்துவிட்டு இனி வருகின்ற நாளை சந்தோஷமாக எதிர்கொள்ள வேண்டும். இனி வருகின்ற ஒவ்வொரு விடியலும் உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு நீ நடக்க வேண்டும். என் குழந்தை, எப்பொழுதுமே இந்த varahi அம்மா உன்னோடு உனக்காக துணை நிற்கின்றேன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் நான் முடிவினை தருகின்றேன். கவலைப்படாமல் இரு. அம்மாவை கனவில் கண்டுவிட்டாய் அல்லவா? இனி உனக்கு எந்த கஷ்டங்களும் நேராது. இதைதான் உன் தாயானவள் உன் கனவில் உன்னிடத்தில் பேசப் போகின்றேன். இந்த தாயானவளின் ரூபத்தை கண்டவுடன் பயந்து எழுந்திருக்காமல் சற்று சற்று எழுந்து நீரை குடித்துவிட்டு உறங்கிவிடு. அதன் பிறகு இந்த தாயானவளுடன் வாக்கானது உன் செவிகளை நிச்சயமாக துளைக்கும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ தெளிவாகவே உணர்ந்து இந்த அம்மாவின் அன்பினை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். இனி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் உனக்கான வாய்ப்புகளாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் நீ அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அனைத்தையும் சரி செய்ய இந்த varahi நான் இருக்கின்றேன் என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் தெளிவாக இருந்துவிட்டால் மட்டும் போதும். இந்த varahi அம்மாவினோட அன்போடு இந்த வாழ்க்கையை நீ நல்ல நிலைக்கு கொண்டு சேர்த்து விடுவாய். என் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கைதான் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அதிரடி திருப்பங்களை நீ காணத்தான் போகின்றாய். என் குழந்தையே, இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.